ஹாய், நம்ம இன்னைக்கு வந்து நியூ இயர் வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கோம். என்னோட பையன், இது வந்து என்னோட பொண்ணு. இவங்களுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. கொய்யாப்பழ மரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழம் பழுத்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்தபோது காயாக இருந்துச்சு, இன்னைக்கு பழம் பழுத்திருக்கு. எல்லாமே இப்படியே மாக்காயாக இருக்கு. கொய்யா பழத்தை வந்து நம்ம இப்போ பறிக்க போகிறோம். இதெல்லாம் பழம். அங்கே பழம் பாருங்க, நல்லா இருக்கு. இது ஃபுல்லுமே அப்படியே மாக்காயாக இருக்கு. இங்கே பாருங்க, க்ளோஸ் அப்பில் கொண்டு போகிறேன் பழம். இது சின்ன காயாக தான் இருக்கும், ஆனால் பட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதான் பறிக்க போகிறேன். நான் இப்போ மரத்தில் தான் இருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், கொய்யா பழம். இந்த மாதிரி நிறைய பழம் பறிச்சிருக்கோம், கீழே வச்சுருக்கோம் பழம்லாம். கொய்யா பழம், சீத்தாப்பழம் எல்லாமே வந்து பறிச்சிருக்கோம். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா பூவம்பழம். இது நம்ம ரஸ்தாளி இப்போ வெட்ட போகிறோம். இந்த பழுத்து பழம் பாருங்க, கீழே விழுந்து கிடக்குது. இந்த பழத்தை இப்போ வெட்ட போகிறோம் நாங்கள். வெட்டினதுக்கப்புறம் தாரை காமிக்கிறேன். தார் வெட்டியாச்சு. ரஸ்தாளி வெட்டிட்டோம். அதே மரத்தை வந்து நம்ம இப்போ வாழைத்தண்டு உரிக்கிறதுக்காக வெட்டியாச்சு. இப்போ வாழைத்தண்டு உரிக்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டோம். வாழைப்பூ பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. இருக்கிறது இதுதான் பெரிய வாழைப்பூ. அதுக்கப்புறம் வந்து தாறு, வாழைத்தாறு, ரஸ்தாளி, அது ஒரு தாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தார் இருக்குது. அது கொஞ்சம் வெடிச்ச மாதிரி இருக்குது தாறு. இது நல்லா இருக்கு. இது வந்து பழுத்துருச்சு, பழுத்துரும். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு உரிச்சிருக்கோம் பாருங்க. வாழைத்தண்டு நல்லா முரட்டு தண்டு, நல்லா பெருந்தண்டா வந்து இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு 3 காய் வந்து இருக்கு. தேங்காய் 3 காய் வந்து எடுத்திருக்கோம். அப்படின்னா தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாயுது அங்கே பாருங்க, லாஸ்ட்ல ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு தோட்டத்தில். விரவெல்லாம் வெட்டியாச்சு, அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொல்லிமலை பக்கம்னால அங்கேருந்து நாங்கள் மிளகுலாம் வாங்கிட்டு வந்து இந்த மரத்தில் ஏற்றிருந்தோம். பட் இப்போ இல்லை, அதெல்லாம் வந்து வீணாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. வண்டிதுக்கப்புறம் நம்ம கிளம்புறோம். ஸோ இன்றைய நியூ இயர் இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து Happy New Year. இந்த வருடம் எல்லாத்துக்கும் நல்லா வந்து இருக்கணும், உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நல்லா எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த விழாவை வந்து இதோட முடிச்சு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.